15 लोग लंबे अनशन।
மாநில அந்தஸ்து கோரி லடாக்ல நடந்த போராட்டத்துல வெடித்த வன்முறையில 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு 370 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு நீக்கி இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர், லடாக் என 2 யூனியன் பிரதேசங்களா பிரிக்கப்பட்டுச்சு. தொடக்கத்துல லே பகுதியில் இருந்த பலர் இந்த முடிவை வரவேற்றாலும் சில காலம் கழிச்சு துணைநிலை ஆளுநர் ஆட்சியின் கீழ் அரசியல் வெற்றிடம் இருப்பதா கருத்துக்கள் எழுந்துச்சு. கடந்த 3 வருடங்களா லடாக்ல மத்திய அரசின் நேரடி ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்திட்டு வந்திருக்காங்க. இதனால மத்திய அரசு லடாக்கின் கோரிக்கைகளை பரிசீலிக்க ஒரு குழுவை அமைச்சாங்க. ஆனா பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் எந்த முடிவும் எட்டப்படாம இருந்திருக்கு. இந்த நிலையில லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து மற்றும் சுயாட்சி வழங்கும் 6வது அட்டவணை அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி காலநிலை ஆர்வலர் Sonam Wangchuk உள்ளிட்டோர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. அதுவும் லே பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகம் முன் Leh Apex Body என அழைக்கப்படும் லே உச்ச அமைப்பை சேர்ந்தவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ பாஜக ஆதரவாளர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டிருக்கு. இதுல ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் பாஜக அலுவலகத்துக்கு தீ வச்சது மட்டும் இல்லாம வாகனங்களையும் தீக்கரையாக்கி இருக்காங்க. இந்த மோதல்ல 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. 40 போலீசார் உட்பட சுமார் 80 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் போராட்டக்காரர்களை கலைச்சிருக்காங்க. பதற்றம் நீடிக்கிறதுனால லேவில் ஊரடங்கு உத்தரவு இப்போ பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் 6ஆம் தேதி Leh Apex Body மற்றும் கார்கில் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் பிரதிநிதிகளுடன் அரசு பேச்சுவார்த்தை நடத்த இருந்த நிலையில அதுக்கு முன்னாடியே நடந்த போராட்டம் இப்போ கலவரமாகி இருக்கு. மத்திய அரசு உடனடியா தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாள் மற்றும் பங்களாதேஷ்ல ஏற்பட்ட அரசியல் புரட்சி ஏற்பட்ட நிலையில லே பகுதியில ஏற்பட்டுள்ள இந்த போராட்டம் மத்திய அரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.